என்னப்பா கிளாமர்னா என்னதுப்பா? இல்ல எனக்கு தெரியல, கிளாமர்னா என்னது? கிளாமர்னா என்னதுப்பா?
இந்த அடல்ட் சீன் அதிகமா இருக்கு.
ஆஹ் இப்ப நான் சொல்றேன், வெளியில வந்து பாருங்க. இந்த ரோஹிணி தேட்டருக்கு மேல ஒரு படத்தோட போஸ்டர் ஒண்ணு இருக்கு. படம் பேர் ரெட் ஃபிளவர் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த ரெட் ஃபிளவர் படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிற ஒரு விக்னேஷ் நினைக்கிறேன். அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு இருக்கு. இது சமுதாயத்தை சீரழிக்கிற விஷயம் இல்லையா? இந்த தேட்டருக்கு எவ்வளவு ஃபேமிலி வருவாங்க, எவ்வளவு குழந்தைகள்லாம் வருவாங்க. வெளியில அந்த மாதிரி ரெட் ஃபிளவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு படத்தோட போட்டோ போட்டு அதுல வந்து ஒரு பொண்ணு முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு. இது சமுதாயத்துக்கு சீர்கேடு இல்லையா? இன்னைக்கு தமிழகம் வந்து நல்ல ஒரு சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு பாடுபட்டு இருக்காங்க. தமிழ்ல பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ரெட் ஃபிளவர் அப்படின்னு சொல்லி பேரை வச்சு வெளியில அந்த மாதிரி ஒரு போர்டு வச்சிருக்கீங்களா? தமிழ் பேர் வைக்க சொன்னாக்க நீங்க இங்கிலீஷ்ல பேர் வச்சிருக்கீங்க. ரெட் ஃபிளவர்னு வைக்கிறதுக்கு ரெட் லைட் ஏரியான்னு வைங்க. சொல்லுங்க, அந்த மாதிரி பண்ணலாம்ல. அந்த படத்தோட ஹீரோ வந்து விக்னேஷ் நினைக்கிறேன். விக்னேஷ், இப்ப சொல்றேன், சவால் விட்டு சொல்றேன், இந்த ரெட் ஃபிளவர் படம் எந்த தியேட்டர்ல ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்துக்கு நான் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன், சரிங்களா? இப்பவே சொல்றேன், வெந்து தணிந்தது காடு, ரெட் ஃபிளவர் ரெட் ஃபிளவருக்கு எதிர்ப்ப போடு. வெந்து தணிந்தது காடு, ரெட் ஃபிளவருக்கு எதிர்ப்ப போடு. என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சமூகம் ஒரு ஒரு லேடி தான் வந்திருக்காங்க, ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. வெளியில அந்த மாதிரி ரெட் ஃபிளவர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டை வச்சு நீங்க கிஸ் பண்ற மாதிரி வச்சிருக்கீங்களா? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் சிஎஸ்கே கட்சியின் சார்பாகவும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். விக்னேஷ், இன்னைக்கு தான் உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு எனக்கு அறிமுகம் இல்லை இருந்தாலும் சொல்றேன், நீங்க சினிமா லவர்ன்றதால சொல்றேன், தயவு செஞ்சு இந்த ரெட் ஃபிளவர் அப்படின்ற படத்தை நீங்க தயவு செஞ்சு தடை விதிக்கணும், புரியுங்களா? அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க. ரெட் ஃபிளவருக்கு என் வன்மையான கண்டித்த கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெட் ஃபிளவர்னு வைக்கிறதுக்கு பதிலா ரெட் லைட் ஏரியான்னு வைங்க.